இன்றைய உள்ள தலைமுறைக்கு தெரியாத ஒரு வரலாறு. தமிழீழ விடுதலை புலிகளில் எத்தனை முஸ்லிம்கள் முக்கியமான பொறுப்புகளில் இருந்தார்கள், எத்தனை முஸ்லிம்கள் போராடி தங்களுடைய உயிர்களை இழந்தார்கள், இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது. தமிழ் தேசியவாதிகள் முஸ்லிம்களுக்கு அமைச்சு பதவி கொடுக்கவில்லை என்று முதலை கண்ணீர் விடுறதை நாங்கள் பார்க்கிறோம்.
இலகுவான வியாபாரம், இதை வாங்கிக் கொள்வார்கள். முஸ்லீம் மக்களோ தமிழ் மக்களோ இந்த விடயங்களை இலகுவாகவே வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு உண்டு அந்த காலகாலம்.
நிச்சயமா நிச்சயமா.
அன்னைக்கு செல்வம் அடைக்கலாக இருக்க வேண்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்க வேண்டும். நீங்கள் என்ன போராடினீர்களா? நாங்கள் போராடி வென்றிருக்கிறோம், நீங்கள் எல்லாம் சும்மா இருந்துட்டு எங்களை வந்து கேட்கிறீர்கள், உங்களுக்கு என்ன யோக்கியம் இருக்கிறது கேட்டு இருக்கிறார்கள்.
முப்பது ஆண்டு காலமாக இருந்த இலங்கையுடைய அமைச்சரவையில முதல் தடவையாக ஒரு முஸ்லீம் அமைச்சர் இல்லை என்ற வாதங்கள் அந்த சமூகத்தின் மத்தியில பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்க நினைக்கிறேன்.
ஆகவே முஸ்லிம் தரப்பிலேயே கேட்கப்படுகின்ற கே ஒரு தங்கள் தரப்படவில்லை என்ற விடயத்தை நான் பார்க்கிறேன் என்றால், மிக தீண்ட கால முஸ்லீம் கட்சியின் முஸ்லீம்கள் உள்ள ஒரு என்பிபி உறுப்பினர் அங்கு இல்லை என்பது ஒரு குறைபாடு.
ஆனால் இப்ப முஸ்லிம்கள் பிரதி அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், உப சபாநாயகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த அவர்களுடைய அந்த ஓரளவுக்கு நிறைவு செய்யப்பட்டிருக்க நினைக்கிறேன் இல்லையா? வணக்கம் நேயர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இன்று இணைய இணைந்து கொள்ள இருக்கின்றோம். இப்பொழுது ஆஹ் இடர்பாடுகள், வெள்ள அனர்த்தங்கள் எல்லாம் நிகழ்ந்து சற்று அமைதியான சூழல் நிலவுகின்றது. அதே போல அமைச்சரவை உருவாக்கப்பட்டு அதுவும் ஓரளவுக்கு அமைதியான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவர் தொடர்பாக, இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இன்று தேசம் நெட் நேயர்களுக்கு மிகவும் அறிமுகமான ஆய்வாளர், சமூக செயற்பாட்டாளர் சையத் பஷீர் அவர்களை சந்திக்கின்றோம். அவர் தற்பொழுதும் இலங்கையிலேயே இருக்கின்றார். அவரோடு அண்மைய நிலைமைகள் பற்றி உரையாடுவோம். வணக்கம் சையத் பஷீர்.
வணக்கம் ஜெயபாலன், வணக்கம் நேயர்களே.
என்னென்றால் இந்த பதிமூன்றா இந்த அண்மையில நடந்த அமைச்சரவை உருவாக்கப்பட்டது சம்பந்தமான பல்வேறு சிக்கல்கள் பொதுவாக பேசப்பட்டிருந்தது. அதுல குறிப்பாக முஸ்லிம் மக்கள் மத்தியில இருந்து ஒரு அமைச்சர் உருவாக்கப்படவில்லை. எழுபது ஆண்டு காலமாக இருந்த இலங்கையுடைய அமைச்சரவையில முதல் தடவையாக ஒரு முஸ்லீம் அமைச்சர் இல்லை என்ற வாதங்கள் அந்த சமூகத்தின் மத்தியில பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்க நினைக்கிறேன். அதே போல சமூக ஊடகங்கள்லையும் இது பரவலாக பேசப்பட்டது. இது பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மிக சர்ச்சைக்குரிய இன்றைய முஸ்லீம் அரசியல் பரப்பிலே மிக முக்கியமான ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பேசு பொருளாகத்தான் இருந்து வருகிறது. அதாவது முஸ்லீம்கள் ஏற்கனவே கடந்த காலங்களிலே பல அமைச்சு பதவிகள் வைத்து வைத்திருக்கிறார்கள். இனவாதம் என்று சொல்லப்படுகின்ற இனவாதிகள் சொல்லப்படுகின்ற கட்சிகள் என்று அல்லது பெருந்தேசியவாதம் பேரினவாத கட்சிகள் சொல்லப்படுகின்ற கட்சிகள் கூட முஸ்லீம்களுக்கு இடமளிக்கப்பட்டிருந்திருக்கிறது. அவர்கள் தங்களுடைய முஸ்லீம்களுடைய விவகாரங்களை பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இன ஐக்கியம், சம உரிமை, இன பேதம் இல்லாத ஒரு கட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த என்பிபி ஏன் முஸ்லீம்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி வழங்கவில்லை என்ற கேள்வி பரவலாக எழுப்பட்டு வருகிறது. தனிப்பட்ட வகையிலே நான் இதை எப்படி பார்க்கிறேன் என்றால், முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக முஸ்லீம்கள் இந்த காலகட்டங்களில், அதாவது குறிப்பாக ஒரு ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பால் ஒரு குறிப்பிட்ட ஐந்து வருடத்துக்குள்ளாகவே அதிக அளவிலான முஸ்லீம் இளைஞர்கள் அல்லது முஸ்லீம் உறுப்பினர் முஸ்லீம் மக்கள் இந்த என்பிபி கட்சியிலே சேர்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த தேர்தலுடைய ஜனாதிபதி தேர்தலை பார்த்தால் தெரியும், அனுரா திசாநாயக்க அவர்கள் பெரிய வாக்கு பெறவில்லை, சுமார் மூணு லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தார் நினைக்கின்றேன். ஆகவே அங்கே அவர்கள் அந்த மூணு லட்சம் வாக்குகளும் பெரும்பான்மையான பகுதி சிங்கள பகுதியில் இருந்தால் வாக்குகளை பெற்றிருக்கிறார். அது அப்பொழுதெல்லாம் முஸ்லீம் மக்கள் பெரிதளவிலே இவருக்கு ஆதரவளிக்கவில்லை. குறிப்பிட்ட ஐந்தாண்டு காலத்துக்குள் தான் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது என்று நினைக்கிறேன் முஸ்லீம்களை பொறுத்தவரை.
முஸ்லிம்கள் புதியவர்கள் என்றால் முஸ்லிம்கள் ஒரு பக்கம் கோத்தபாய அரசினால் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே இனவாதம் இல்லாத ஒரு ஆட்சி முறை வேண்டும் என்பது வகையிலே அவர்களுக்கு குறிப்பாக கடந்த காலங்களிலே நாடாளுமன்றத்திலே துணிச்சலான வகையிலே முஸ்லிம்கள் சார்பான கருத்துக்களை, குறிப்பாக முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை எரித்தல் சம்பந்தமாகவோ ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமான விடயங்களிலோ அதிகளவிலான தீவிரமான அதை சாஃபி போன்ற விடயங்கள் சமூக முஸ்லிம்களுடைய முஸ்லிம்கள் முஸ்லிம்களுடைய சமூக பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது அவர்களுக்காக குரல் கொடுத்த வகையிலே அவர்கள் ஜேவிபியிலே பல உறுப்பினர்களை கண்டிருக்கிறார்கள். அந்த பார்லிமெண்டத்தினூடாக அவர்கள் குரல் வீரியமான ஒரு குரல் எழுப்பப்பட்டு வந்திருக்கிறது. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அந்த வகையிலே அவர்களுக்கு ஒரு கவர்ச்சி, ஒரு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஈர்ப்பு தான் மெது மெதுவாக வளர்ச்சி அடைந்து முஸ்லிம்கள் ஏற்கனவே கோத்தபாய அரசிலே பாதிக்கப்பட்ட அந்த வைக்கிற வன்மமும் அந்த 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 ஆத்திரமும் அவர்களுக்கு இருக்கிறது இருந்திருக்கிறது. அந்த கட்சியில் இருந்தவர்கள் பலர் மற்ற மாற்றாக இந்த கட்சிக்குள் போன பொழுது இந்த இரண்டு கட்சிகளுமே எஸ் எல் பி பியிலே இருந்தவர்கள் தான் இந்த இரண்டு பகுதியையும் அலங்கரித்தார்கள். அது ரணிலுடைய கட்சியா இருக்கட்டும் அல்லது இந்த அஜித்ர கட்சியில ரெண்டு பக்கம்.
நிச்சயமாக
இந்த நிலையிலே முஸ்லிம்களுக்கான ஒரு இது எல்லாமே இல்லாத ஒரு கலப்படம் இல்லாத கலப்படம் இல்லாத தனித்துவமான இந்த வாரான சமூகத்திலே குறை சொல் குறை சொல் குறை சொல்லப்பட்டவர்கள், அரசியல் குற்றம் காணப்பட்டவர்கள், லஞ்ச ஊழலில் சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லப்படுகிறவர்கள், அல்லது முஸ்லிம்களுக்கான குரலை அழுத்தமாக கொடுக்காதவர்கள் என்ற வகையிலே, அல்லது முஸ்லிம்கள் எதிராக செயற்பட்டவர்கள் எல்லாருமே ரெண்டு பக்கம் கலந்து போனபடினால் ஒரு தனித்துவமான ஒரு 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 போமாக அவர்கள் தனிப்பட்ட அமைப்பாகவே இந்த ஜேவிபி பார்த்து அது அது அதுதான் முஸ்லிம்களுடைய வாக்களிப்புக்கான முஸ்லிம்கள் இந்த கட்சி இந்த பின்னணியில் பார்க்கின்ற பொழுது முஸ்லிம்களுடைய அரசியல் வருகை, என்பிபிக்குள்ள வந்த வருகை என்பது ஒரு காலகட்டத்திலே முஸ்லிம்களுக்குள்ளே நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள், இல்லை என்றல்ல.
முக்கிய காரணமாக. ஆரம்ப காலத்துல ஜேவிபியில நிறைய பேர் இருந்திருந்தார்கள்.
பல்கலைக்கழக
ஆனால் இப்ப அவர்கள் இல்லையா?
நிச்சயமா உண்மையிலே நான் சொல்ல போனால் எச் எம் இ மொய்தீன் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தொழிலாளி என்ற பத்திரிகை நடத்தியவர் எச் எம் மொய்தீன் என்ற பிரபலமான இடதுசாரி, அவர் கொழும்பை சேர்ந்தவர். அவருடைய காலகட்டங்களிலே அவர் யாழ்ப்பாணத்து சிறையில் இருந்தவர், ஜேபிக்கான ஒரு சந்தேக நபராக சிறையில் இருந்தவர், ஆதரவானவர், அவர் இடதுசாரி. ஜேபிக்காக வேண்டி சிறையில் இருந்து அவருடைய ஒவ்வொரு நகங்களிலுக்கும் அவர் ஊசியேற்றப்பட்ட மிக மிக மோசமான முதல்ல சித்திர சித்திரம் செய்யப்பட்டார். அவர் நீண்ட காலம் சீக்கிரமே இல்லை பிற்பாடு. ஆகவே இவ்வாறான நிலைமைகள் முஸ்லிம் அப்படிப்பட்ட தீவிரமான முஸ்லீம் ஆதரவாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அது போலவே ஓட்டமாவடியிலே எனக்கு தெரிந்த அக்கரப்பத்திலே காத்தாங்குடியிலே எப்படி இருந்திருக்கிறார்கள் நிறைய பேர். பல பேர் எனக்கு தெரியும், நேரடியாக அவர்களுக்கு தெரியும் எனக்கு. இவ்வாறானவர்கள் காலகட்டங்கள் அவர்கள் பல பேர் வயது நிலைமை, வயது ஒன்று, மற்ற இரண்டாவது அவர்கள் அரசியல் ஓய்வு பெற்று விட்டார்கள் அல்லது இந்த மாதிரி சமூக செயற்பாடுகள் ஓய்வு பெற்று விட்டார்கள் என்ற வகையிலே அவர்கள் இப்பொழுது இல்லை. இப்பொழுது இருக்கிற நவீன தலைமுறை, அந்த அனுராவினுடைய அலையோடு வந்த தலைமுறையை பார்க்கின்ற பொழுது அந்த தலைமுறையோடு சேர்ந்து வந்த அரசியலில் சேர்ந்து கொண்ட முஸ்லீம்கள் புதியவர்கள். இந்த புதியவர்களிலே நீண்ட காலமான சந்திரசேகரம் போன்ற ஒரு மிக நீண்ட கால உறுப்பினரோ, சந்திரசேகரம் போன்ற ஒரு ஒரு சிறை சென்றவரோ, அல்லது போல் தேவராஜ் போன்ற ஒரு தமிழ் பகுதியில் உள்ள ஆளோ இல்லை. ஆகவே முஸ்லீம் தரப்பிலேயே கேட்கப்படுகின்ற கே ஒரு தங்கள் தரப்படவில்லை என்ற விடயத்தை நான் பார்க்கிறேன் என்றால் மிக தீண்ட கால முஸ்லீம் கட்சியின் முஸ்லீம்களுள்ள ஒரு என்பிபி உறுப்பினர் அங்கு இல்லை என்பது ஒரு குறைபாடு. முலாஃபர் மௌலை கூட நான் நினைக்கிறேன் ஒரு குறி
அவர்களுடைய தெரிவுக்கு வந்து இயல்பாகவே இவர்கள் எல்லாம் புதியவர்களாக
அந்த முகங்களை அந்த முகத்தை காணவில்லை அவர்கள். இயல்பாகவே தங்களுக்குள்ள பார்க்கின்ற பொழுது அந்த உருவ அந்த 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 கட்டமைப்புக்குள்ள அந்த அந்த இதுக்குள்ள அந்த முஸ்லீம்கள் இருக்கவில்லை, வெளியில் தான் இருக்கிறார்கள். சற்று புதிதாக வந்தவர்கள் தான் இருக்கிறார்கள் ஒழிய உள்ளே ஆரம்ப காலத்தில் இதற்காக பாடுபட்டு இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக செயற்பட்டவர்கள் பல பேரை அங்கே காண முடியவில்லை முஸ்லீம்கள்.
ம். இல்ல, நீங்க சொல்றதுல மிக மிகவும் தெளிவான ஒரு உண்மையும் இருக்கு. ஏனென்றால் நீங்கள் குறிப்பிட்டதை சொல்ல சந்திரசேகர் மிக மிக நீண்ட கால உறுப்பினர், சிறை சென்றவர் அவர்களுக்காக அவருக்கு அந்த கட்சியையும் கொள்கையையும் நன்கு புரிந்து கொண்டவரும் கூட. அதே மாதிரி அருண் ஹேமச்சந்திராவும் கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் போராட்டம், சம்பூர் பிரச்சனை அப்படி எல்லாம் இணைந்து ஜேவிபியோட ஒன்றாக இருந்த அவர்களுக்குத்தான் இந்த பதவி வாய் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது போல்ராஜ். அதுக்கு பின்பாடு அதுக்கு மற்றவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்திருக்கிறார்கள் ஒழிய அவர்களுக்கு குறிப்பான பதவிகள் எதுவும் வழங்கப்படவில்லை. நீங்க சொல்றது போன்ற புதியதாக வந்தவர்கள், அண்மையில் இணைந்து கொண்டவர்களுக்கு அவ்வளவு தூரம் அது வழங்கப்படவில்லை. ஆனால் இப்ப முஸ்லிம்கள் பிரதி அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், உப சபாநாயகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த அவர்களுடைய அந்த ஓரளவுக்கு நிறைவு செய்யப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்த அருண் ஹேமச்சந்திராவுக்கு பிரதி அமைச்சர் தான் வழங்கியிருக்கிறார்கள். முலாவர் மௌலைக்கு ஒரு பிரதி அமைச்சர் தான் வழங்கியிருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்தாரான்னு தெரியவில்லை, அதுக்கு பின்பாடு வந்திருக்கலாம். ஏன்னா அதுக்கு முதல் எங்களுக்கு அவரை தெரிய தெரிய தெரிந்திருக்கவில்லை என்று நினைக்கின்றேன். ஒருவேளை அதுக்கு முதல் செயற்பட்டார் தெரியவில்லை, ஆனால் அவர் அவர் வந்ததா தெரிய பொதுவாக அவர் அறியப்படவில்லை.
ம். ம்.
ஆகவே முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களிலே தீவிரமாகவே இடசாரில் இருந்தவர்கள் இப்போது இல்லை, பழையவர்கள் இருக்கின்ற புதியவர்கள் இல்லாமல் இருக்கிறவர்கள் அதிகமானவர்கள் புதியவர்கள்.
ம்.
அடுத்து ஆதரித்த மக்களும் புதிய மக்கள் தான். கடந்த ஜனாதிபதி தேர்தலோடு நீங்க பார்க்கின்ற பொழுது எல்லாம் புதிய மக்கள் ஆதரித்து.
நிச்சயமாக, நிச்சயமாக.
ஆகவே திடீரென்று ஏற்பட்ட ஒரு மாபெரும் அலை, ஒரு சுனாமியில் தான் இவர்கள் வந்திருக்கிறார்.
ம்.
சுனாமியில் வந்து வந்துவிட்டு என்னன்னா நாங்கள் ஆதரித்தோம், எங்களுக்கு ஒரு முஸ்லீம் அமைச்சர் கிடைக்கவில்லை என்று கேட்கின்ற ஒரு விஷயம் தான் அங்கு ஒரு கேள்விக்குரியதாக இருக்கிறது. நாங்கள் இவ்வளவு பெருந்தொகையாக அவங்களோட சேர்ந்தோம், உங்களை ஆதரித்தோம், ஆனால் நீங்கள் ஒரு ஐந்து வருடத்துக்கும் ஆதரிக்கவில்லை.
ம். ம். ம்.
அனுராக தேர்தலில் கேட்டபொழுது முஸ்லீம்கள் பெருசா ஆதரிக்கவில்லை, அதுதான் ஆதரிக்கவில்லை.
ஆதரிக்கிறேன். ம்.
அனுராக்கான அனுராக்கான ஒரு தலைமை பெருசா இருக்கவில்லை. அதாவது இடங்களில் சில கூட்டங்கள் நடத்தினார் இல்லை என்று இல்லை, ஆனால் அது பெரிய ஆதரவு தலைமை இருக்கவில்லை. ஆனால் இந்த முறை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாற்றம் ஒரு முழு இலங்கைக்கான மாற்றம். இந்த மாற்றத்தில் தான் சிங்கள மக்களும் ஒரு காலகட்டத்தில் எஸ் எல் எஸ்எல்பிபி ஒரு புதிய கட்சி உருவாக்கப்பட்டுச்சு. அந்த கட்சி உருவாக்கப்பட்டு பாதிய வெற்றியை பெற்றது.
ம்.
உள்ளாட்சி சபையில் உலகம் முழுவதும் வெற்றி பெற்றது, பாதிய வெற்றியை பெற்றிருந்தார்கள். அவர்கள் தூக்கி போனார்கள். மக்கள் என்பது மக்களுடைய சக்தி, மக்கள் குரலை மகேசன் குரல் என்று மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் தீர்மானிக்கும் சக்தியா இருக்கிறார்கள். இந்த மக்கள் எந்த ஆட்சிகளை கொண்டு வந்தார்களோ அதை தூக்கி இருந்திருக்கிறார்கள்.
ம். ம்.
ஆக இந்த மக்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற அந்த மக்களை தங்கள் பக்கம் சார்த்து இழுக்கின்ற அந்த விஷயம் ஒரு அரசியல்வாதிகளும் கட்சிகள் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில இந்த முறை செய்த ஆட்சியில் மாற்றம் மிக வித்தியாசமானது என்னவென்று கேட்டால், தமிழ் முஸ்லிம் மக்களுடைய பங்களிப்பினை அதிக அளவிலே பெறக்கூடியதாக தெற்கிலே இருந்து வந்த ஒரு என்பிபி பெற்றிருக்கிறது.
ம்.
அது ஒரு புதிய ஒரு மாற்றம். என்ன கடந்த ஐந்து வருடத்துக்கு முதல் இவர்கள் திரும்பி பார்க்காத ஒரு கட்சி, இவர் ஆதரிக்காத ஒரு கட்சி இந்த அளவு வேகமா ஆதரி இந்த அளவு ஒரு ஒரு அப்சைட் டவுன் ஆகுது, தலைகளாகவே ஆரம்பித்து
தமிழர் தமிழ் தமிழ் அரசியலை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்குல நிகழ்ந்த மாற்றம் ஒரு மிகப்பெரிய சுனாமி தான். ஏனென்றால் சுதந்திர இலங்கையில வந்து தேசியவாத கட்சிகளை தவிர வேற எந்த கட்சிகளும் பெரிதாக தலையெடுத்ததே இல்லை.
நிச்சயமா நிச்சயமா. ஆகவே இந்த இந்த பின்னணியில் தான் நான் பார்க்க வேண்டும், முஸ்லீம்களுக்கு வழங்கவில்லை என்ப குறைபாடு இப்படி இருக்கிறது. ஆனால் இன்னும் சில அமைச்சுகள் இருக்கின்றன என்ற குறைபாடு இருக்கிறது. இதற்குள் சந்திரலிங்கம் நாளைக்கு ராமலிங்கம் சந்திரசேகரன் சொன்னது போல நாங்கள் முஸ்லீம்களை கைவிடவில்லை, நாங்கள் செய்ய மாட்டோம் என்ற கருத்தை முன்வைத்தார். ஆனால் அதுக்கு மாறாக சில கருத்துக்கள் வந்தன. நாங்கள் முஸ்லீம்களை நாங்கள் இனவாதியாக பார்க்கவில்லை, நாங்கள் இனதியாக இந்த நியமனம் வழங்குவதில்லை, இலங்கையர் என்ற வகையில தகுதியின் தேர்மையும் தகுதியை கொண்டுதான் வழங்குகிறோம். அப்படின்னா எங்களுக்கு தகுதி இல்லையா என்ற கேள்வி வருகிறது. முஸ்லீம்கள் தகுதி இல்லையா? இந்த கேள்வி எழுப்ப வேண்டியவர்கள் யார் என்றால் ஜேபியிலே அவர்கள் என்பிபியில் இருக்கிறவர்களுடைய முஸ்லீம்களுடைய முக்கியமான தலைவர்களாக இருப்பவர்கள் இந்த கேள்வி எழுப்ப வேண்டும். முலாஃபர் மௌலவியோ அல்லது இன்னும் பலர் இருந்தால் பலர் இல்லை அங்கு அங்கு பலர் இல்லை. உண்மையிலே இருக்கிற ஒரு சில பேர் தான் பெரிய அந்த அந்த தரத்தில் இருக்கிற அளவில் இருக்கிறவர்கள் தான் வழங்கியிருக்கிறார்.
நான் நினைக்கிறேன் அடுத்த அடுத்த தேர்தல்கள்ல வந்து இந்த இந்த குறை இல்லாமல் போகும் என்றால் இப்ப கணிசமான அளவு மக்கள் இணைந்திருக்கிறார்கள் ஜேவிபியோட. அப்ப அடுத்தடுத்த காலங்கள்ல வருங்காலங்கள்ல அந்த குறை தீர்க்கப்படும் நினைக்கிறேன் இல்ல?
நிச்சயமா ஒரு உண்மையிலே இது எந்த உதாரணமா உங்களுக்கு தெரியும், லண்டனை பார்த்தால் சாதிக்கான ஒரு ஒரு மேயரா வந்திருக்கிறார். அந்த கட்சி அவரை முன்னோக்கி கொண்டு வந்தது. அவர் மேயரா வர வேண்டும் என்பதிலே அவர் தீவிர ஆதரவளித்தார்கள் லேபர் பார்ட்டியில், அவர்கள் கட்சியில்.
நிச்சயம்.
அப்ப அது காரணம் என்னவென்றால் அவருடைய செயற்பாடுகள், தொடர்ச்சியா கட்சிக்காக செய்த செயற்பாடுகள்.
ம்.
நான் நினைக்கிறேன் அவர் தொண்ணூறுகளிலே இணைந்தார் இந்த கட்சியிலே, லேபர் பார்ட்டியிலே.
செயற்பாடு நிச்சயம். ம், ம், ம்.
மெது மெதுவாகவே ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா வந்தார் அவர். அவரை ப்ரொமோட் பண்ண வேண்டிய காலகட்டம் தவிர்க்க முடியாதாகிவிட்டது. அப்ப தவிர்க்க முடியாத நிலைமையிலே ஏற்படுத்துகின்ற பொழுது தகுதியும் திறமையும் உள்ள பொழுது நிச்சயமா அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று முரண்படுவது ஒரு விஷயம்.
ம்.
இப்பொழுது என்ன முஸ்லீம்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு ஆதரவளித்தது போலவும் அந்த ஆதரவு அந்த
ஆனா அவ்வளவு தூரம் முஸ்லிம் மக்கள் மத்தியிலிருந்து இதை ஒரு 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 நெகட்டிவா அல்லது ஒரு ஒரு எதிர்மறையா பார்த்த மாதிரியும் தெரியல. சில சில இன்ஃபுளுசர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல இதை எழுப்புறார்களே, ஆனால் அதுக்கு நிகராக இல்லை என்று என்ற கருத்துக்களும், அதாவது முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்படவில்லை என்ற கருத்துக்களும், நீங்கள் சொன்னது போன்ற கருத்துக்களும் நிறைய வெளியில வந்து கொண்டு.
அதுல இது நாங்கள் என்ன பார்க்க வேண்டும் என்றால் இந்த தோல்வியுற்ற கட்சிகள், குறிப்பா முஸ்லீம் முஸ்லீம்கள் தங்களுடைய தளத்தில் எழுந்து கொண்டு போகிற நிலைமை, தமிழ் பகுதியிலே தமிழ் தேசியவாத சக்தி, தமிழ் கட்சி, தமிழ் கட்சிகள் இருந்து போகிற நிலைமை, இவர்களுக்கெல்லாம் மீண்டும் வருகின்ற அரசியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி சபை இருக்கிறது, அடுத்து அடுத்து மாகாண சபை இருக்கிறது. தேர்தலில் எதிர்பார் முகம் கொடுப்பது அவர்களுக்கான அஸ்திரங்கள் தேவை. எதை கொண்டு இதை நாங்கள் வீழ்த்துவது, வீழ்த்துவதற்கான உபாயங்களை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அது சொல்லவில்லை, செய்யவில்லை, இது சிபாரிசு,
அப்படியான ஒரு உபாயம் தான், அப்படியான ஒரு அதாவது இந்த சிறுபான்மை தேசிய கட்சிகளுடைய ஒரு உபாயம் தான் இந்த இந்த புரளிகள் என்று சொல்ல.
இந்த மாதிரி வியா இந்த இது இலகுவான வியாபாரம், இதை வாங்கிக் கொள்வார்கள். முஸ்லீம் மக்களோ தமிழ் மக்களோ இந்த விடயங்களை இலகுவாகவே வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அவர்கள் இந்து அந்த காலகாலம் இது உடைந்து கொண்டு போகிற தன்மையை விட விட விட்டுவிடக் கூடாது, இதை மீண்டும் போஷித்து வளர்க்க வேண்டும் என்றதிலே இந்த அரசியல்வாதிகளுக்கு அக்கறை இருக்கிறது, அவர்களுடைய சார்பான ஆட்களுக்கு இருக்கிறது.
நிச்சயமா நிச்சயமா.
அதை அவர்கள் இந்த பிரச்சாரமாகவே செய்வார்கள்.
இதுக்குள்ள தமிழ் தேசியவாதிகள் முஸ்லிம்களுக்கு அமைச்சு பதவி கொடுக்கவில்லை என்று முதலை கண்ணீர் விடுறதை நாங்கள் பார்க்கிறோம்.
இது ஆச்சரியமான முஸ்லிம்களுக்கான மூன்று கொடுக்கக்கூடாது என்பதிலே முஸ்லீம்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளும் பொழுது மூன்றாம் தரப்பு தரப்படவில்லை. முஸ்லிம்களுடைய தர தராத பொழுது சொன்னது என்னன்னு கேட்டால், நினைக்கிறேன் செல்வம் அடைக்கலாக இருக்க வேண்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்க வேண்டும். நீங்கள் என்ன போராடினீர்களா? நாங்கள் போராடி வென்றிருக்கிறோம், நீங்கள் எல்லாம் சும்மா இருந்துட்டு எங்களை வந்து கேட்கிறீர்கள், உங்களுக்கு என்ன யோக்கியம் இருக்கிறது கேட்டு இருக்கிறார்கள். அண்ணன் பாலசிங்கம் தாய்லாந்திலே பேச்சுவார்த்தையிலே முஸ்லிம்களுக்குள்ளே முரண்பாடு வருகின்ற பொழுது உங்களுக்கிட்ட நீங்கள் போய் உங்களுடைய பிரச்சனை தீர்த்து எங்கள்கிட்ட வாருங்கள், உங்களுக்குள்ள பிரச்சனை தீர்த்துட்டு எங்கள்கிட்ட கதைப்பதற்கு உள்பட்டி பிரச்சனை தீர்த்து கொண்டு வாருங்கள் என்றெல்லாம் சொன்ன காலங்கள் இருக்கிறது.
ம். ம்.
அவை இப்பொழுது அதெல்லாம் சொல்லி எங்களை புறக்கணித்து விட்டு நான் குறைந்தது அஷ்ரப் தமிழர் விடுதலை கூட்டணியிலே இருந்து அண்ணன் அமிர்தலிங்கம் தமிழீழம் பெறாவிட்டால் நான் பெறுவேன் என்று சொல்லி சவால் விட்டவர் தான் அஷ்ரப் அவர்கள் காலகட்டத்தில். அதே அஷ்ரப் அவர்கள் வேல்முருகு ஒரு தீவிரமான இனவாதி இனவாதி அவர் இனவாத அரசியல் செய்தவர் நம் தமிழரசு கட்சிக்குள்ளே.
ம், ம்.
அவர் அவர் என்ன செய்தார் என்று கேட்டால், அவர் அது அவர் எந்த அளவுக்கு என்று கேட்டால், அவர் அவருக்கு இடம் கொடுத்து இவரை போட்டியிடாமல் செய்தார்கள் அம்பாறை மாவட்டத்தில் தியாமடலில்.
ம்.
ஆகவே அஷ்ரப் முரண்பட்டார், தங்களுக்கு சதவீதம் தரப்படவில்லை. அதுல அந்த பிரிவு ஆரம்பமாகிறது.
ம், ம்.
எப்பொழுது ஆரம்பமாகிறது என்று பார்த்தீர்கள் என்றால், இந்த முதலைக்கண்ணி வலிக்கிறார்களே இவர்கள் என்ன செய்தார்கள் என்று பார்க்க வேண்டியது. இன்னொரு உதாரணம் என்றால், இவர்கள் போன இந்திய வேல்முருகு இந்தியாவுக்கு போன பொழுது இந்தியாவிலே நான் நினைக்கிறேன் கஃபூர், காத்தான்குடி கஃபூர் முழு இயக்கங்களுடைய கோஆர்டினேட்டர், அதாவது இஎன்டி எல் விபிஆர் எல்லா ஒரு கோஆர்டினேட்டராக செயற்பட்டார் கபூர் என்று சொல்லி, கபூர் மாஸ்டர் அவருடைய நண்பர் கூட.
ம்.
அந்த காலகட்டத்தில் இவர் என்ன சொன்னார்கள் என்றா போயிட்டு வேல்முருகு இந்தியாவுக்கு போனவர் சொன்னார், முஸ்லிம் ஆலையை நீங்க வச்சீங்க அதுக்கு இவர் ஏன் இதுக்குள்ள போட்டீங்க, நீங்க உங்களுக்கு வேற யாரும் கிடைக்கலையா?
ம்.
அப்படிப்பட்ட ஆள் தான் வேல்முருகு. அவர் தான் அஷ்ரஃபுக்கான இடத்தை பிடித்தவர். அதனால தான் அஷ்ரப் இருந்து விலக வேண்டி ஏற்பட்டது. ஆக இந்த வரலாறுகள் நிரம்பவே இருக்கின்றன, சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. இவர்கள் எல்லாம் தான் இப்பொழுது முஸ்லிம்களை புறக்கணித்து விட்டார்கள் சொல்கிறார்கள்.
நிச்சயமாக. இன்னும் ஒரு வரலாறு தெரியாது தமிழ் தமிழர்களுக்கு, இன்றைய உள்ள தலைமுறைக்கு தெரியாத ஒரு வரலாறு. தமிழீழ விடுதலை புலிகளில் எத்தனை முஸ்லிம்கள் முக்கியமான பொறுப்புகளில் இருந்தார்கள், எத்தனை முஸ்லிம்கள் போராடி தங்களுடைய உயிர்களை இழந்தார்கள், இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது நான் நினைக்கிறேன் உங்களுடைய குருக்கள் மடத்து பையன் நூலில் அதை மிக தெளிவாகவும் மிக விவரமாகவும் எழுதியிருந்தீர்கள். அதுதான் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இருக்கிற ஒரே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆவணம் என்று. இதுல வந்து இப்ப தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான இந்த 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 முரண்பாடு மிக மோசமாக இருந்தது. அதாவது படுகொலைகள் வரைக்கும் நடந்தது. தமிழ் ஆயுத அமைப்புகள் முஸ்லிம்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். அதே போல முஸ்லிம்கள் தரப்பிலே இருந்தும் இந்த ஊர்காவல் படை என்ற பெயர்களில் நடந்த படுகொலைகள் பல நடந்திருக்கு. இதுகள்ல இருந்து இந்த ரெண்டு சமூகமும் வெளியில வந்து ஒரு ஒற்றுமையை கொண்டு வர இயலும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அது அது அண்மைய எதிர்காலத்துல சாத்தியமா? அது
சாத்தியம். நாங்கள் என்னண்டா கடந்த காலங்களிலே தென்னாப்பிரிக்காவிலேயோ இல்ல பொஸ்னியாவிலேயோ நாங்க பார்க்கிறோம். இது ஒரு மொழிநக்கத்துக்கான நல்லிணக்கத்துக்கான ஒரு நல்ல ஒரு ஒரு ஆணைக்குழு அமைத்துத்தான் செய்ய வேண்டும் என்பதல்ல. உலகத்தினுடைய போக்கு மாறிக்கொண்டு போகின்ற பொழுது, இப்ப இப்போது இருக்கிற அரசு ஆட்சி, முதல் ஆட்சி அரசாங்கம் முக்கியமான அரசாங்கம் அந்த இன உணர்வுகளை தூண்டாத இன உணர்வுகளுக்கு எதிரான ஒரு செயற்பாட்டினை கொண்டு வருகின்ற பொழுது, பொருளாதார ரீதியான மக்களுடைய நெருக்கம் கூடுகின்ற பொழுது, இந்த வாரம் சிந்தனைகள் அரசியல் மயப்படுத்தப்படாத தீவிரமான இந்த போக்குகள் இனவாதத்தினுடைய அண்மை காலமாக பார்க்கின்றேன். இந்த குறிப்பாக இந்த தோல்வியுற்ற கட்சிகள் எல்லாமே இனவாதத்திற்கான ஒரு ஒரு ஏதோ ஒன்றை பற்றி பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் வரப்போகின்ற அரசியலுக்குள்ளே இனவாதத்தை கக்குவதன் மூலமாகத்தான் தங்களுடைய அரசியல் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எல்லாமே துரும்பா இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கின்ற விடயங்கள் கூட ஒரு துரும்பாக பயன்படுத்தப்படலாம். இதெல்லாம் தாண்டி கொண்டுதான் இந்த அரசியல் மக்கள் முன்னோக்கி போக வேண்டும். முன்னோக்கி போவதற்கான ஒரு அடிப்படையான ஒரு ஒரு காலடிப்பினை இவர்கள் வைத்திருக்கிறார்கள், என்பிபி வைத்திருக்கிறார்கள். மக்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விடயங்களை எல்லாம் பெரிதுபடுத்திக் கொண்டு போகலாம். மக்கள் இதை பொறுமையாகவும் இதை தங்களுக்காக இடம் கிடந்த பொழுது தங்களுக்கு கிடைக்கும் என்று முஸ்லீம்கள் நம்புவதும், தமிழ் மக்கள் வட மாநிலத்திலே தங்களுக்கு கிடைக்கவில்லை. வட மாநிலத்தில் அப்படித்தான். வட மாநிலத்திலே பாரம்பரியமான இடதுசாரிகள் இருந்திருந்தால் இருந்து இருந்தாலும் இன்றைய காலகட்டத்திலே நவீனமா புதிய இளைமுறை தலைமுறைகள் தான் போட்டியிட்டார்கள். அவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள்.
ம்.
டாக்டர் பரமானந்தனா மற்றது அந்த இனிய எல்லோருமே புதியவர்கள், அரசியலுக்கு புதியவர்கள் கூட.
ம்.
அதாவது இவர்கள் தீவிரமாகவே இந்த இயக்கங்கள் இருந்தவர்கள் அல்ல. அவர்களுடைய இடம் வருகின்ற பொழுது அவர் இந்த கால அவர்களுடைய செயற்பாடுகளை பொறுத்து அவர்கள் இடங்களை பெற்றுக் கொள்வார்கள். யாழ்ப்பாணம் முழுவதும் கொடுக்கப்படவில்லை அமைச்சு பதவி. அவர் சொல்வது போல மலைநாட்டிலிருந்து வந்தவர் அவரது அவர் அமைச்சர், மலைநாட்டு மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனாலும் தமிழ் மக்கள் இந்த பிரதேச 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 ரீதியான வேறுபாட்டை உடைத்திருக்கும். அது மக்களுக்காக அங்கு போராடி இருக்கிறார், மக்களோடு வாழ்ந்திருக்கிறார். அந்த மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக செயற்படும் ஒருவர் எந்த பிரதேசத்தினாலும் இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. மனோ கணேசன்
இல்ல, நான் நான் நினைக்கிறேன் அது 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 மிக முக்கியமான விஷயம் என்னென்றால், ஒரு காலகட்டத்தில தமிழ் மக்கள், அதாவது யாழ்ப்பாண தமிழர்கள் வந்து இந்த மலைய தமிழர்களை பெரும்பாலும் அடக்கி ஒடுக்கி அவர்களை ஒரு ஒரு உறிஞ்சின காலகட்டம் ஒன்று இருந்தது. அது மிக துன்பியலான காலகட்டம் ஒன்று இருந்தது. அந்த சமூகத்திலே இருந்து வந்த ஒருவர் அமைச்சராக வட யாழ்ப்பாணத்துல போட்டதன் போ-, போடப்பட்டிருக்கிறது வந்து அதை யாழ்ப்பாண சமூகமும் ஏற்றுக்கொள்றது வந்து நான் நினைக்கிறேன் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று.
நிச்சயமா அந்த அந்த மாதிரி அடியெடுப்பை தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி விடயங்கள் செயற்படுகின்ற செயற்ப செய்யப்படுகின்ற பொழுது இதனுடைய இம்பாக்ட், இதனுடைய தாக்கங்கள், இதனுடைய மக்கள் எவ்வாறு உருவாக்கிக் கொள்கிறார்கள், மக்கள் இதில் எவ்வாறு இந்த மாற்றங்களை புரிந்து கொள்கிறார்கள் என்ற அடிப்படையிலே தொடர்ச்சியான மாற்றங்கள் முஸ்லீம் பகுதியில் நடக்கலாம், வேறு பிரதேசங்கள் நடக்கலாம்.
ம், ம்.
உதாரணமாக களுத்துறையிலே வந்திருக்கிற தமிழ் பெண்மணி ஒரு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான மாற்றங்கள் தமிழ் முஸ்லீம் சிங்கள பிரதேசங்கள் இல்லாமல் பிரதேசங்கள் இல்லாமல் பல பிரதேசங்களிலேயும் பல உள்ள
நிச்சயம். இப்ப அண்மையில, அ, நேற்று அண்மையில இந்த மாவீரத்தின விளக்கேற்றுற விஷயத்துல வந்து சீலாவதி நடராசா என்ற மூன்று தன்னுடைய மூன்று குழந்தைகளை ப-, பிள்ளைகளை மாவீரர்களாக அர்ப்பணித்தவர். அவருடைய ஒரு பிள்ளை கிபீர் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டது. ஒரே ஒரு பிள்ளை தான் உயிரோடு இருக்கிறார். அவரை விளக்கு கொளுத்த வர சொல்லிவிட்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தன்னுடைய ப-, அரசியல் முரண்பாடுகளுக்காக அவரை நிராகரித்திருக்கிறார். விளக்கு கொளுத்தாம ஒரு சிங்கள பெண் தன்னுடைய ம-, பிள்ளைகளை போராட்டத்துக்கு அனுப்பின ஒருவரை நாங்கள் எவ்வளவு தூரம் இழிவுபடுத்தி இருக்கிறோம் என்றது. ஆனபடியால் இந்த மக்களுடைய உணர்வுகள் என்றது சாதி மதம் பிரதேச வேறுபாடுகள் எல்லாம் கடந்து ஒரு உன்னதமான உன்னதமான மக்களாகத்தான் எனக்கு இலங்கை மக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அது ஆற
அந்த நீங்கள் சொல்வது அந்த அந்த மாதிரியான ஒரு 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 எதிர்பார்ப்பு எங்களிடம் இருந்தது. அது சாத்தியமாகுமா என்ற தீவிரமான இனவாத போக்குள்ள அரசியல் காலம் நடத்தப்பட்டு வந்திருக்கிறது. இப்பொழுது அது உடைக்கப்பட்டு ஒரு புதிய தளத்திலே ஒரு மாற்றத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்றத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
நிச்சயமா.
புத்திஜீவிகள் புத்திஜீவிகள் பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர், ஜேர்னலிஸ்ட் மற்றது சகல தரப்பினரும் எல்லோருமே இந்த இந்த மாற்றங்களை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு இந்த மாற்றத்துக்கான மாற்றத்தை திரட்சியுற செய்யக்கூடிய பலப்படுத்தக்கூடிய முயற்சியில் நாங்கள் ஈடுபட வேண்டும் என்பதில் தான் உங்களுடைய இந்த பேட்டியில் கூட நான் சொல்ல வேண்டிய விடயம். இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் நாங்கள் இதில் பின் பின்னோக்கி நின்று விடக்கூடாது. நாங்கள் இதில் முன்னோக்கி நகர்ந்து இந்த விஷயங்கள் எங்களால் முடிந்ததை சம்பந்தமாக தள்ளி செல்கின்ற இந்த முயற்சியில நாங்கள் ஈடுபட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக நிச்சயமா இது அடுத்த கட்டத்துக்கு போகின்ற பொழுது இன்னொரு சம்பவம் அண்மையில வெள்ள அபாயம் என்னுடைய பேக்ரவுண்ட் பின்னணியில இருக்கின்றது வந்து அந்த உளவு இயந்திரம் மாவடி பாலத்தை தாண்டி சென்ற எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த உயிரிழப்பு பதினாறு, இதுவரைக்கும் இந்த அனர்த்தத்தால பதினாறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதுல எட்டு உயிரிழப்புகள் இந்த மாவடி பாலத்தில் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக பல்வேறு விதமான சர்ச்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இவர்கள் இந்த பா இந்த வெள்ளம் போகின்ற இந்த மாவடி பாலத்தால் அனுப்பப்பட்டார்கள் என்று இது விடயத்துல ரெண்டு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. ஒன்று, பாதுகாப்பு படையினர் அவர்களை போக வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்கள், ஆனால் பாதையை மூடவில்லை. இன்னொரு பக்கம் சொல்லப்படுகிறது, அந்த மாவடி பள்ளி நிந்தாவூர் பாடசாலையின் மதராசாவின் அதிபர் ஆசிரியர்கள் பொறுப்பேற்று நடந்து கொண்டார்கள், அவர்களை இந்த வெள்ளத்துக்கால அனுப்பியிருக்கிறார்கள். இத இது சம்பந்தமாக நீங்கள் என்ன அறிகிறீர்கள்? இது இந்த பின்னணி என்ன?
இது ஒரு இன்றைய சோகமான ஒரு ஒரு மிகப்பெரிய ட்ராஜடி.
இது ஒரு மிகப்பெரிய ட்ராஜடி. அது
உண்மையில் இது மிக சோகமான சம்பவம். ஏனென்றால் இளம் பிள்ளைகள், அதாவது வருஷமா தன்னுடைய பெற்றோரை விட்டு பிரிந்து மதரசா கல்வி மூலமாக கல்விக்காக இன்னொரு வேறிடத்தில் இருந்து அவர்கள் தங்களுடைய குடும்பங்களுக்கு சென்று வேண்டும் என்று ஒரு அனுப்பப்பட்டவர்கள். அவர்களை அனுப்பியது எப்படி, அவர்கள் போனது எப்படி என்ற விடயங்கள் குறித்து பலவிதமான சர்ச்சைகள் உண்டு. இராணுவம் என்ன செய்தது, அது அல்லது அங்குள்ள இராணுவம் தன்னுடைய பணியை செய்யவில்லையா, அல்லது அவர்களை போகச் சொன்னது யார் என்ற விடயங்கள் எல்லாம் பல கேள்விகள் உண்டு. இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டவர்கள் போலீசாருடைய விசாரணை பின்னர் அதிலும் நீதிமன்றத்திலே கொண்டு வரப்பட்டு அதிலே இரண்டு பேர் பிணை வழங்கப்பட்டிருக்கிறார்கள். திரும்பி இரண்டு மூன்று பேர் நினைக்கிறேன் உள்ள அவர்கள் இன்னும் ரிமாண்ட் பிரிசனில் இருக்கிறார்கள்.
அந்த பள்ளியின் அதிபரும் ஆசிரியரும் இன்னும் தடுத்து வைத்திருக்கிறார்கள்.
ஆஹ் அந்த விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
உதவியாளர்கள் இருவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ரைட். ஆகவே இந்த அந்த இருக்கிற முக்கியமான அவர்களுடைய விசாரணைகள் நீதிமன்றத்தில் வருகின்ற பொழுது அவருடைய வாக்குமூலங்கள், அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள், அவர்கள் அந்த பதிலை பொறுத்தான் நாங்கள் நீதிமன்றத்தில் விடயம் இருக்கின்ற பொழுது குறிப்பாக இதுல யார் குற்றவாளி, என்ன நடந்தது விடயங்களை நாங்கள் இப்பொழுது சொல்ல முடியாது. என்றால் இவர்களுடைய வாக்குமூலங்கள் என்னென்னு எங்களுக்கு தெரியாது. போலீஸ் தரப்பில் ஒரு வழக்கொன்றை பதிவு செய்திருப்பார்கள். அந்த வழக்கில் அவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் நாளை நீதிமன்றத்திலே வருகின்ற பொழுது அவர்கள் நீதிமன்ற நீதிமானுக்கு முன்னாலே என்ன சொல்ல போகிறார்கள், உங்களுடைய தரப்பு நியாயங்களை அவர் சொல்வார்கள். நாங்கள் சொல்லுகின்ற பொழுதுதான் அந்த விடயங்களை நாங்கள் மேலதிகமாக அறிந்து கொள்ள முடியும். அதிலிருந்து தான் அவர்களுக்கு மேலதிகமாக ரிமாண்ட் வழங்கப்படுகிறதா, அல்லது மேல் விசாரணை செய்யப்பட போகிறதா, அல்லது அவர்களும் பிணையில் விடப்பட்டு ஒரு ஒரு நீண்ட கால ஒரு செயற்பாடாக வழக்குகள் வழக்கமாகவே உடனடியாக இந்த வழக்கு முடிவதில்லை. நாங்கள் இருந்த தாய் மக்கள், அந்த குடும்பத்தினர், பிரதேச மக்கள் எல்லோருமே மிக சோகமாக இருக்கிறார்கள்.
நிச்சயம்
மிக மிக ஒரு மிக அனாவசியமான ஒரு இழப்பு ஏற்பட்டதாக தான் கருதுகிறார்கள். ஒரு வெள்ளத்திலே இருந்து அந்த இடங்களிலே இருந்து இறக்கவில்லை, அந்த இடங்களிலே அவர்கள் தன் உயிர் இழக்கவில்லை, மாறாக ஒரு வாகனத்திலே அனுபவப்பட்டு கொலைக்கு அனுபவப்பட்டது போல அவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்ற வகையான ஒரு இது ஒன்று ஒரு
நிச்சயமாக. இதுல இதுல மிக முக்கியமானது என்ன, இது முற்றாக தடு தடுத்திருக்கப்படக்கூடிய ஒரு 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 விபத்து, விபத்து இயல்பான விபத்து அல்ல.
நிச்சயம்
இது வந்து தடுக்கக்கூடிய ஒரு விபத்து. ஒரு பொறுப்பற்ற முறையில தான் நடந்துக்கிற. இது யார் பொறுப்பற்று நடந்தார்கள் என்றதுக்கு அப்பால எடுக்கின்ற முடிவுகள் வந்து எப்பவுமே வெல் இன்ஃபார்ம்டா முடிவுகளை எடுக்கணும். என்றால் அது உயிராபத்தையும்
நிச்சயம் அது ஓ இது உணர்ச்சி ஓ உணர்ச்சி வசப்பட்டதுல நாங்கள் இவர் பிழை அவர் பிழை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற டைம் அல்ல இது.
ம்.
இறந்தவருடைய குடும்பங்கள் தான் அவருடைய இழப்பினுடைய துயரம் தெரியும். நாங்கள் அந்த துயரத்தை நாங்கள் இப்பொழுது இவர் செய்தார் அவர் செய்தார் ஓ அதை நாங்கள் அது அதனுடைய நாங்கள் அதை விடயங்களிலே கருத்துக்களை சொல் கொள்வது சொல்வது சொல்வதற்கு மாறாக நாங்கள் நீதிமன்றம் முன் விசாரணை இருக்கின்ற பொழுது சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட்டவர்கள் இவர்கள் பொறுப்பானால் இவர்கள் இல்லை என்றால் யார் இவர்கள் இவர்கள் இந்த அதிபரும் அந்த உதவியாளரும் அவர்களும் நாளை அவர் வழங்கப் போகின்ற நீதிமன்றத்தில் சொல்ல போகின்ற அவருடைய ஸ்டேட்மெண்டை வைத்து அவருடைய வாக்குமூலங்களை வைத்து அல்லது அவருடைய நீதி அவர்கள் அடிப்படையாக நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறது அல்லது என்பதை நாங்கள் அதை பற்றி கதைக்க வேண்டும்.
அரசியல்
ஆகவே நான் நினைக்கின்றேன், இது ராணுவம் பிழையாக இருந்தால் நிச்சயமா சம்பவம் ஞாபகம் வருவது எனக்கு. பழைய சம்பவம் ஒன்று, பொத்துவிலே ஒரு பத்து விவசாயிகள் கொல்லப்பட்டார்கள். நான் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நினைக்கிறேன், நீண்ட காலத்துக்கு முன்பாக. அவர்களை கொண்டது யார் என்ற நேரத்திலே இலங்கை ராணுவம் அங்கு இருந்திருக்கிறது. ராணுவம் இந்த நேரத்திலே அதை கொண்டது யார் என்றால் ராணுவமா புலிகளா என்றால் புலிகள் தான் கொண்டார்கள் என்ற கதை வந்தது. ஆனால் முஸ்லிம் தரப்பில் சொல்லப்பட்டு ராணுவம் என்று சொல்லி அப்படி நிலைமை இருந்தது. சில விஷயங்கள் நாங்கள் விசாரணை செய்யப்பட வேண்டும். அப்ப நான் இந்த விசாரணை செய்யப்பட வேண்டும் என்ற விடயத்தை ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச லண்டனுக்கு வந்த பொழுது நான் வேண்டும் அவரிடம் வேண்டிக் கொண்டேன். அதாவது நீங்கள் நாட்டின் ஜனாதிபதி நிச்சயமா விசாரிக்க வேண்டும் என்று. இவ்வாறான விசாரணைகள் இப்பொழுது போலீஸ் தரப்பில் இருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு அரசு விசாரணை ஒன்று செய்யப்பட வேண்டுமா இருந்தால் நிச்சயமாக செய்யப்படத்தான் வேண்டும். அவ்வாறான விஷயங்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். ஏனென்றால் விசாரணை செய்வதற்கான விஷயங்களை ஊக்குவிக்க வேண்டும். அதன் மூலமாக உண்மையை கண்டறிய வேண்டும். மாறாக நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் தீர்ப்பு வழங்குவர்களாக அல்லது அந்த கருத்தின் மூலமாக நாங்கள் ஒரு பிழையான அபிப்பிராயத்தை பரப்பிவிட்டோமாக இருந்தால் நாங்கள் அதை அது பெரிய பிழை செய்வதாக அமைந்துவிடும்.
ம், ம். என்ன என்ன பிரச்சனை நடந்ததுன்னா, இந்த இதுல வந்து முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரஹூப் ஹக்கீம் முற்றுமுழுதாக இராணுவத்தின் தடையாக சுட்டிக்காட்டுகின்றார். அவருக்கு ஒரு அரசியல் தேவைகளும் தேவையும் அதுக்காக இருந்திருக்கலாம். இதுல நாங்கள் நான் முக்கியமாக என்னென்னு பார்க்கிறேன், இந்த தவறுகளை வந்து நாங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்வதன் மூலம் இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காதவாறு நாங்கள் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுல மாவடிப்பள்ளி பாலத்துல நடக்கிற நடந்ததுக்கான அந்த பாடம் வந்து ஏனைய பிரதேசங்களையும் இதுபோல் நடக்கக்கூடாது. இப்ப மண் சரிவுகள் அப்படி பல்வேறு காரணங்களால மக்கள் தினமும் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வீதி விபத்துக்களால கொல்லப்படுகின்றார்கள். இது சம்பந்தமாக அரசாங்கமும் ஒரு கொள்கை ரீதியான இந்த மக்கள் கொல்லப்படுவதை, வீணாக கொல்லப்படுவதை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார்.
நிச்சயமா இது இது உண்மையிலே இந்த இவர்களை இவர்கள் ஏன் அன்றைக்கு அணு அந்த இயற்கை அனர்த்தம் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே வெள்ளம் பெருக்கெடுத்த நிலையிலே இவர்கள் ஏன் அவர் அணுகப்பட்டார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. வீடுகளுக்கு போக வேண்டும் இருந்தாலும் அவர்கள் பாதுகாப்பு அனுப்புவதற்கான முயற்சி அவர்கள் மேற்கொண்டார்களா? ராணுவம் என்ன செய்து கொண்டிருந்தது அந்த இடங்களிலே? அவர்கள் இருந்ததை அனுமதித்தார்களா வாகனம் செல்வதற்கான கேள்விகள் இருக்கின்றன. ஆகவே இந்த நாங்கள் நாங்கள் இந்த முடிவுகளுக்கு வந்துடக்கூடாது. தமிழ் சொல்வாங்க, நாங்கள் வெயிட் பண்ண வேண்டும். அதாவது நிச்சயமா வெயிட் பண்ண ஒரு முடிவை வந்தது பிறகுதான் நாங்கள் கருத்துக்களை முன்வைக்க வேண்டும்.
நிச்சயமாக.
இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும். இப்ப குறிஞ்சாக்கடி பாலத்து இந்த மாதிரி நடந்த மாணவர்கள் வந்து பாலம் உடைந்து இறந்த சம்பவம் நடந்தது முதல் மூதூர் பகுதியில், திருவண்ணாமலை மாவட்டத்தில்.
ம்.
அவ்வாறான சம்பவங்கள் கூட இதுவரைக்கும் அந்த பாலங்கள் திருத்தப்படவில்லை என்ற குறைபாடு இருக்கிறது. பல பல விடயங்கள் அநியாயமான சாவுகள் நடைபெற்றிருக்கின்றன. அநியாய சாவுகளை இதில் நாங்கள் இந்த மாதிரியான விவகாரங்களை மிக இன்னொரு நடக்கக்கூடாது என்பதற்கான முயற்சிகளை தான் பற்றி யோசிக்க வேண்டும்.
அதான் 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 நல்ல முக்கியம். அதான் இப்ப மழை வெள்ளம் காரணமாக பல பாலங்கள் வீதிகள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றது.
முக்கியமானது.
இதுக்கு இன்னொரு காரணம் தேசிய மக்கள் சக்தியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜித் சொல்லியிருக்கிறார் நினைக்கிறேன். இத இந்த ரோட்டுகளை திருத்திய அல்லது ரோட்டுகளை அமைத்த பொறியியலாளர்கள் அதற்கான பொறுப்பான நடவடிக்கை பொறுப்பாக செயற்பட இல்லையே
இருக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு முக்கிய விஷயம் என்றால் உங்களுக்கு தெரியும், இந்த வெள்ளம் வரப்போகிறது, அனர்த்தம், சூறாவளி அல்லது இந்த இயற்கையானது நடைபெறப் போகிறது என்பது முக்கியம்.
அடுத்து இது இது ஒன்றும் புது விஷயம், இலங்கைக்கு புது விஷயமும் அல்ல. இது கொஞ்சம் கூட குறைய நடந்திருக்கலாம். ஆனா இது ஒரு பொது விஷயம் இல்ல, ஆண்டு காலமா ஆண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கு.
ஆம், அதுதான் இது உதாரணமா சொல்ல வந்தால் இது உங்களுக்கு தெரியும், இந்த சுனாமிக்கு பிறகு ஜப்பானிய அரசாங்கம் ரொம்பவே அவங்களுக்கு சுனாமியை கண்டுகொள்வதற்கான அதை அல அச்சரிக்கிறதற்கான கருவிகள் எல்லாம் வழங்கியிருந்தார்.
ஆ.
அந்த கருவிகள் எல்லாம் அப்படியே பழுதடைந்து விட்டது, பராமரிக்கப்படவில்லை. அது மாத்திரமல்ல, இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ரொஃபசர் நேற்று ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு பேட்டி எழுதியிருந்தார். அவர் சொல்கிறார் என்றால், இலங்கையினுடைய வானிலை அறிக்கையில் முழுமையாகவே இந்தியாவிலிருந்து பெறப்பட்ட தகவல்கள், சேட்டலைட் மூலமான தகவல்கள் இலங்கையிலே அவர்கள் சுயமாக செயற்படுவதில்லை. மாறாக அவர்கள் இந்தியாவிலிருந்து பெறுகிற தகவலையும் அல்ல ஐரோப்பிய நாட்டிலிருந்து பெறுகிற தகவலையும் வைத்துக் கொண்டு தாங்களே ஒரு தகவலை அதை உண்டாக்குறாலே ஒழிய சரியான தகவல் வழங்குவதில்லை என்ற குறைபாட்டை முன்வைத்தார். இது அவருடைய ஒரு அவருடைய எக்ஸ்பர்ட் நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக சொன்னார். எனக்கு அதிலே நிபுணத்துவம் இல்லை, ஆகவே பெருசாக சொல்ல முடியாது. ஆனாலும் அவர் சொன்ன விடயங்கள் முக்கியமானவை. அதாவது இலங்கையினுடைய இருக்கின்ற சகல வானிலை அறிக்கை வானிலை அறிக்கையெல்லாம் முழுமையாகவே இலங்கையினுடைய முன்னெச்சரிக்கை, இது நடக்க போகிற முதல் இந்தியாவில் கூட அங்க ஒரு டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்ட சிஸ்டம் இருக்கிறது, சேட்டலைட் சிஸ்டம் இருக்கிறது. மூலமாக இந்தியாவில் பல இடங்களிலே முன்னோ முன்னுக்கே அதுக்கான எச்சரிக்கை செய்யப்பட்டு அதுக்கான பாதுகாப்புகள் செய்யப்பட்டன. உங்களுக்கு ராமலிங்கம் சந்திரசேகரன் கூட யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருந்தார், இதை வடிவாக செய்திருந்தால் ஐம்பது விதமான இழப்புகளை தடுத்திருக்கலாம் என்று. அவர் எதை மீன் பண்ணி சொல்வது தெரியவில்லை.
ம். ம்.
பொதுவாக பார்க்கின்ற பொழுது திட்டமிடல் விஷயங்களிலே முன்னெச்சரிக்கையாக நடைபெறுகிற விடயங்களில், காலநிலையாக இருக்கட்டும், காலநிலை நம்ம அனர்த்தங்கள் ஏற்படும் இடங்களிலே நாங்கள் எவ்வளவு முன்ஜாக்கிரதையாக சில விடயங்களை செய்ய வேண்டும் என்ற விடயம் உலக நாடுகளிலே இருக்கின்றது. எங்களை தாண்டி வருகின்ற விடயம் வேறு. நாங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் அளித்து அதை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோம் என்பதற்கு நாங்கள் நவீன டெக்னாலஜி இருக்கிறது, இன்றைக்கு நவீன டெக்னாலஜி இருக்கிறது. நாளைக்கு என்ன செய்ய போறோம் என்பதை வானிலை அறிக்கையை கூட ஒழுங்கா சொல்ல முடியாமல் இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர் வைத்திருந்தார் அந்த ப்ரொஃபசர்.
ம்.
அவர் என்ன சொல்ல வருகிறேன்னா, இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிக பின்தங்கி இருக்கிறோம். எங்களுக்கு பேரழிவான சுனாமிக்கு பிறகு கூட பெரிய பாடம் கற்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதுக்கான சகல வசதிகள் சர்வதேச நாடுகள் எங்களுக்கு உதவி உதவி செய்தது.
நிச்சயம்
எங்களுக்கு நிதி ரீதியான உதவிகள், டெக்னாலஜி உதவிகள், ஆனால் யாரும் பயன்படுத்தவில்லை. இது எல்லா இடங்களிலும் இருக்கிறது, நாட்டினுடைய முழு கட்டமைப்பிலும் இருக்கிறது. நீதிமன்றத்துக்கு போனால் அங்கே ஆன்லைன்ல, அதாவது என்ன சொல்வது, இந்த நேரடியாக காணொலி மூலமாக நீங்கள் சாட்சி சொல்லக்கூடிய விடைகள் எல்லாம் இந்த இயந்திரங்கள் எல்லாம் வேலை செய்வதில்லையா பல இடங்களில்.
சாட்சி சொல்ல முடியும்.
ஆனால் சுப்ரீம் கோர்ட் உயர்நீதிமன்றத்தில் மட்டும் வேலை செய்ததாக சொன்னார்கள், மற்ற இடங்களிலே அது பெரிய அளவிலே செய்யப்படவில்லை. அதிக அளவிலான விஷயங்கள் இங்கே அமல்படுத்தப்படாமலே பல உதவிகள் பெறப்பட்டு செய்யப்படாமல் இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் மாற்றி என்பது ஒரு நீண்ட கால ஒரு செயற்பாடாக தான் இருக்கு. அரசாங்கம் பல சவால்களை எதிர்கொள்கின்ற பொழுது இவ்வாறு எல்லா விடயங்களையுமே உள்வாங்கிக் கொண்டு போவதற்கான ஒரு அரசியல் தளமாக இதை நாங்கள் பார்க்கிறோம். அது நடந்தால் நல்லது, நடக்காவிட்டால் மீண்டும் வந்து நாங்கள் திரும்பவும் அதே பிரச்சனைகளை இதை எதிர்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்போம் எதிர்காலத்தில்.
இல்ல நிச்சயமா என்னென்னால் இப்ப எழு- எழுபத்தைந்து ஆண்டுகளாக புரையோடி போன ஒரு ஒரு முறையில இருந்து நாங்கள் இப்ப வெளியில வர பாக்குறோம். அப்ப மக்களுடைய தேவைகள், வேண்டுகோள்கள் நிறைய நிறையவே இருக்குது. அவர்களுக்கு உள்ள காலம் மிக குறுகியனா குறுகியதானதான் இருக்குது. நான் நினைக்கிறேன் அடுத்தடுத்த காலங்கள்ல, அடுத்தடுத்த ஆண்டுகள்ல வந்து இதுகள்ல பாரிய முன்னேற்றங்கள் வரும், பெரும்பாலான இழப்புகள், உயிரிழப்புகள் தவிர்க்கப்படும் என்ற அந்த அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இந்த உரையாடலை முறைவுக்கு கொண்டு வரலாம் நினைக்கிறேன்.
அப்படி நம்புவோம், நல்லது நல்லதை நம்புவோம், நல்லதை நாடுவோம். நன்றி ஜெயபால்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. இன்னும் மீண்டும் எழுந்து வருகின்ற பல்வேறு அரசியல் திருப்பங்கள், முனைவுகள் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் உரையாடுவோம். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி பஷீர்.
நன்றி, நன்றி ஜெயபால்.